மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? இந்த பதிவானது மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 25 வயசுக்கு மேலே ஒரு 31 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வரும். அதே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பு பொறுத்து ஒரு சிலருக்கு வந்து தசா புத்தி இருப்பு 16 வருடங்கள் இருக்கலாம், 17 வருடங்கள் இருக்கலாம், இல்லை 10 வருடங்கள் இருக்கலாம், 4 வருடங்கள் கூட தசா புத்தி இருப்புக்கள் இருக்கலாம். அதே தசா புத்தி இருப்புக்கள் 4 வருடங்களோ இல்லை 16 வருடங்களோ சுக்கிரதசை முடிந்த பிறகு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிக்கும். இந்த சூரிய தசை இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? இந்த சூரிய தசை அப்படிங்கிறது முதல்ல 5ஆம் அதிபதி தசை. இந்த ராசிக்கு, அதாவது மேஷ ராசிக்கும் மேஷ லக்கணத்துக்கும் யோகாதிபதி தசை அப்படின்னு சொல்லலாம், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை அப்படின்னு சொல்லலாம். அதே இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பயிற்சியானது விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த குரு பகவான் எந்த வகையிலும் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டார். ஏன்னா ஜென்ம ராசியில் இருந்து வந்த குரு பகவான் இதுவரைக்கும் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா திருமண வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும், திருமணமே கூடி வராத நிலையும் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கும், நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும், வேலை வாய்ப்பில் நிறைய தடை தாமதங்களை கொடுத்தது இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறும். ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்னாக்கா நல்ல ஒரு பண பரிவர்த்தனை இருக்கும், பணப்பற்றாக்குறையே இருக்காது. இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரும்போது, இரண்டாம் இடத்துக்கு வரும்போது குரு பகவான் பணப்பற்றாக்குறையை நீக்குவார். இதே சூரிய தசை அப்படிங்கிறது 5ஆம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, ஒரு பிட்டு கூட கெடுக்க முடியாத தசை அப்படின்னு சொல்லலாம். இதே லக்னமாக இருந்தாலும் சரி, வேறு லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணால் மட்டுமே அந்த தசையில் கடுமையான பாதிப்புகளை கொடுத்தது இல்லையா? இந்த குரு பயிற்சியில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே சூரிய தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு வந்தது அப்படின்னாக்கா நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியிலேருந்து அதிகப்படியான வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழல் இந்த காலகட்டங்களில் அமையும். பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இதே வந்து படிக்கக்கூடிய காலங்களில், அதாவது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் சூரிய தசை வந்ததுனாக்கா படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை மாறும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். இதே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் 25 வயசுக்கு மேலே, 24 வயசுக்கு மேலே தான் இந்த சூரிய தசை வரும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே, குழந்தை பருவத்திலே போயிடும். அதனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தி வராது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தி வரும் இந்த சூரிய தசையில் குரு பயிற்சியானது. இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் சூரிய தசை நடப்பில் வந்துச்சுனாக்கா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு மேன்மையை இந்த நேரங்களை பார்க்கலாம். இது வரைக்கும் படிப்பில் தடை தாமதங்கள் இருந்தாலோ, இல்லை வந்து முன்னேற்றமே இல்லை, நல்லா படிக்கிறேன் ஆனால் வந்து எனக்கு சரியான ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் ஜென்ம லக்னத்துக்கு சூரிய பகவான் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். நண்பர்கள் வழியில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் நல்ல தீர்வுக்கு வரும்.
அப்பா அம்மாவுக்குள்ளே ஏதாவது சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்கள் இருந்துச்சுனாக்கா இந்த குழப்பங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இது சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும். அதே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசையில் ஆரம்பிக்கும் இல்லையா? இந்த கேது தசை தசாபுத்தி இருப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து 6 வருடம் தசாபுத்தி இருக்கலாம், அல்லது 1 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம். அதன் பிறகு சுக்கிர தசை அப்படிங்கிறது 20 வருடங்கள். 20 + 1 7, 27, 27 வயசுக்கு மேலே தான் சூரிய தசை நடப்பில் வரும். ஒரு சிலருக்கு வந்து தசாபுத்தி இருப்புக்களை வச்சு பார்த்தோமானால் 24 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை நடப்பில் வரும். சூரிய தசை அப்படிங்கிறது திருமண காலகட்டங்களில் வந்துச்சுனாக்கா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். ஏன்னா 5ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால இது நல்லா இருந்தால் மட்டுமே திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையில் தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்புகளை பாதிப்புகளை கொடுத்துருக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த சூரிய தசையில் 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். ஏன்னா 5ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறது கடன் தொல்லைகள் இருக்காது. சின்னதாக கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு வரலாம். நோய் நொடி பிரச்சனைகள், வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனைகள் கம்மியாகும். இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அதே இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உதவிகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அரசு சார்ந்து ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தாலோ, லோன் கேட்டிருந்தாலோ, இல்லை கடன் கேட்டிருந்தாலோ, இல்லை பயிர்க்கடன் முதல் கொண்டு கல்வி கடன் முதல் கொண்டு தொழில் மாற்றத்துக்காக நீங்கள் கடன் கேட்டிருந்தாலோ எல்லா வகையிலும் இந்த அரசாங்க உதவிகள் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். அதே சூரிய பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடுமையான பாதிப்புகளை இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்திருக்கும். நிறைய முன்னேற்றங்களை கொடுத்துருக்காது. ஆனால் குரு பயிற்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள். இது மாதிரியான ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பக்கம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் சூரிய தசையில் சனி புத்தி நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களை. ஏன்னா தான் குரு பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்தாலும் பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தாலும் கடன் வாங்க வைக்கும். இந்த கடன் வாங்கி அதை அடைக்க முடியாத சூழல்களை இந்த ஏழரை சனி காலகட்டங்களை கொடுத்துரும். அதனால் முன்கூட்டியே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இது யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்கா சூரிய தசையில் இருக்கக்கூடிய சனி புத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. எதனா தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். மற்றபடி வந்து குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும் இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது. இது வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளையும் கொடுத்துரும். திருமணத்தில் ஏதாவது நெருக்கடிகள் இருந்தது, மனசஞ்சலங்கள் இருந்ததுனாக்கா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வு கோரும். குடும்ப மேன்மை உண்டு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால.
எட்டாம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால இது வரைக்கும் அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் மாறும். சமுதாயத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் மாற்றணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த தொழிலெலாம் இந்த காலகட்டங்களில் மாற்றம் வரும். தொழிலில் வந்து வருமானத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். பசங்க வழியில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பசங்களுக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க. அதுலேயே சுப செலவுகளாக தான் இருக்கும். படிப்பு சார்ந்த செலவுகள், வண்டி வாகன சேர்க்கை, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன செலவுகள் இருக்கு இல்லையா, சுப செலவுகளாக இந்த காலகட்டங்களில் வரும். ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகள் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இந்த நேரங்களை கொடுக்கும். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில், இந்த வயது காலகட்டங்களில் நடக்கும்போது இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பார்வை மூலிமா நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சியானது கொடுக்கும். நன்றி.